Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு மார்க்கெட்டில் ஓவராலாக என்ன நடந்துச்சு. நான் மார்க்கெட்டில் ஒரு இன்ஃபோசிஸ் ஸ்டாக்கை சில ஸ்டாக்கை வந்து கொஞ்சம் அக்குமுலேட் பண்ணேன். அது இல்லாமல் கொச்சின் ஷிப்யார்ட் சில ஸ்டாக்கை வந்து செல் பண்ணேன். அந்த கம்பெனியோட டீட்டெயில்ஸை பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த சேனலை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்களா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவில் நான் என்ன பண்ணுறேனோ அந்த செய்திகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். இப்போ முதலாவதாக நிஃப்டி எந்த அளவுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சென்செக்ஸ் க்ளோஸ் ஆனது பார்த்தீங்கன்னா, அதாவது 363 புள்ளிகள் உயர்ந்து 0.49% கெயின் ஆயிருக்கு. நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா 135 புள்ளிகள் வந்து கெயின் ஆயிருக்கு. 0.61% வந்து கெயின் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க்கும் அது மாதிரி 453 புள்ளிகள் வந்து கெயின் ஆயிருக்கு. 0.96% வந்து அப் ஆயிருக்கு. நிஃப்டி மிட் கேப் 100 பார்த்தீங்கன்னா 1.74% வந்து நமக்கு கெயின் ஆயிருக்கு. நான் இன்னைக்கு வந்து இன்ஃபோசிஸை அக்குமுலேட் பண்ணேன். அதுக்கு என்ன காரணம்னா, இந்த ஸ்டாக்கு வந்து நான் முன்னாடி வாங்கினதுலேருந்து ஒரு 10% வந்து கீழே இறங்கி இருந்துச்சு. அந்த காரணத்தினாலையும் இந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல்ஸும் நல்லா இருந்துச்சு. அந்த ஒரு காரணத்தினால இந்த ஸ்டாக்கை அக்குமுலேட். நீங்களும் என்னோட சேனலை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்களா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் அனலிஸ் பற்றி நம்ம பார்க்கலாம். இன்ஃபோசிஸ் ஸ்டாக்கோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தீங்கன்னா 6,20,431 கோடியாக இருக்குது. மார்க்கெட் கேபிட்டல்லாம் என்ன, பிஇலாம் எவ்வளோல இருக்கணும், இண்டஸ்ட்ரி பிஇலாம் எவ்வளோல இருக்கணும், இந்த செய்தியெல்லாம் என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா இந்த வீடியோ வந்து லென்த்தாக போகுது. அதனால ஷார்ட்டாக சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த ஸ்டாக்கை வாங்கலாமா வேணாமான்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்டாக்கோட இண்டஸ்ட்ரி பிஇ பார்த்தீங்கன்னா 30.5, ஸ்டாக் பிஇ பார்த்தீங்கன்னா 25.4. இண்டஸ்ட்ரி பிஇயை விட ஸ்டாக் பிஇ கம்மியாக தான் இருக்குது. அதனால நம்ம இந்த ஸ்டாக்கை ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால நல்ல ஸ்டாக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். புக் வேல்யூமே பரவாயில்ல, 193. டிவிடெண்ட் ஈல்டு வந்து 2.27%. இவங்களோட பிஎஸ் கம்பெனியோட நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இவங்களோட பிஎஸ் கம்பெனி யாரெல்லாம் TCS, HCL technology, Wipro, L&T Mindtree, Tech Mahindra, Persistent System. இந்த இன்ஃபோசிஸோட இபிஎஸ் பார்த்தீங்கன்னா 58.77. இபிஎஸும் நல்லா இருக்குது. ஆனால் பிஇ பார்த்தீங்கன்னா விப்ரோ தான் ரொம்ப பிஇ வந்து ரொம்ப அண்டர் வேல்யூவேஷனில் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து இன்ஃபோசிஸ் தான் இருக்குது. விப்ரோ பிஇ பார்த்தீங்கன்னா 22.46. இன்ஃபோசிஸ் பிஇ பார்த்தீங்கன்னா 25.44, கொஞ்சம் தான் அதிகமாக இருக்குது. இவி பை எபிட்டாவும் பரவாயில்ல, 15.67 இருக்குது. ப்ரைஸ் டு புக் வேல்யூ பரவாயில்ல, 7.75, அதாவது விப்ரோ விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. டெப்டி ஈக்விட்டியும் நமக்கு பரவாயில்ல, 0.11. ROE 31.82, ROCE 14.48, அதுவுமே நல்லா தான் இருக்குது. கரண்ட் ரேஷியோ வந்து 1.99. ப்ரைஸ் டு சேல்ஸ் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, 4.05ஆக இருக்குது. இருந்தாலுமே இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். இவங்களோட குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். போன குவார்ட்டர், அதாவது டிசம்பர் 2022 விட டிசம்பர் 2023 குவார்ட்டர் வந்து சேல்ஸ் வந்து கொஞ்சம் டிக்ளைன் ஆயிருக்கு. இதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டுமே கொஞ்சம் டிக்ளைன் ஆயிருக்கு. இவங்களுடைய அதர் இன்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக காட்டியிருக்காங்க டிசம்பர் 2023, அதாவது 782 கோடியாக இருக்குது. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா போன குவார்ட்டரோட இந்த குவார்ட்டர் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. இருந்தாலுமே இந்த ஸ்டாக்கை வந்து டிசம்பர் குவார்ட்டர் ரிசல்ட் வந்தோடனே இந்த ஸ்டாக்கை வந்து ஏற்றுனாங்க. அதுக்கு என்ன காரணம்னு வந்து இது வரைக்கும் தெரில. நம்ம மார்க்கெட்டில் வந்து ரிசல்ட்டு நல்லா இல்லாத ஏற்றுறாங்க, ரிசல்ட் நல்லா இருக்கும் போது இறக்குறாங்க. இவங்களோட பிஎன்எல் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. சேல்ஸு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இயர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் வந்துட்டுருக்கு. இந்த டிடிஎஃப் வேல்யூலாம் என்னன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த குவார்ட்டர்லி ரிசல்ட்டில் லாஸ்ட்டு 4 குவார்ட்டர் ஆட் பண்ணிக்கலாம் வரக்கூடிய அமௌண்ட்டு தான் டிடிஎஃப் வேல்யூவாக இங்கே காட்டுறாங்க. பிஎன்எல்ல இவங்களோட நெட் ப்ராஃபிட்டும் வந்து இயர்லி இயர்லி வந்து க்ரோத் ஆகிட்டே தான் வந்துருக்கு. இவங்களுடைய கம்பவுண்டு சேல்ஸ் க்ரோத் பார்த்தீங்கன்னா டிடிஎஃப்ல 8% டிக்ளைன் ஆகிருக்கு. இதையும் நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். கம்பவுண்டு ப்ராஃபிட் க்ரோத் பார்த்தீங்கன்னா 3% தான் இருக்குது டிடிஎஃப்ல. ஆனால் ஸ்டாக் ப்ரைஸ் சிஏஜிஆர் வந்து கம்பவுண்ட் ஆனுவல் க்ரோத் ரேட் பார்த்தீங்கன்னா இந்த 1 இயரில் 5%, அதுவுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மட்டும்தான் கொஞ்சம் நமக்கு அதிகமான ரிட்டர்னை வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் இயரில் வந்து 32% வந்து நமக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க இந்த ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கோட பேலன்ஸ் ஷீட் பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி கேபிட்டலும் வந்து 2070 கோடியாக இருக்குது. இதுவுமே நல்லா இருக்குது. ரிசர்வ்னா அவங்க கையில் இருக்கக்கூடிய மொத்த கேஷ் அதுவுமே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. அதாவது 78,698 கோடியாக இருக்குது. இவங்களோட பாரோவிங்ஸ், இவங்களோட கடன் எவ்வளோ இருக்குன்னா 8,546 கோடியாக இருக்குது.
மொத்த டோட்டல் அசட் வந்து 1,30,299 கோடியாக இருக்குது. பரவாயில்ல, அதுவுமே நல்லா தான் இருக்குது. கேஷ் ஃப்ளோவும் பார்த்தீங்கன்னா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி, இவங்களுடைய தொழில் மூலிமா வரக்கூடிய கேஷ் வந்து நமக்கு பாசிட்டிவ்ல தான் காட்டியிருக்காங்க. அதனால இந்த ஸ்டாக்கு வந்து ஒரு நல்ல ஸ்டாக்குன்னு கன்சிடர் பண்ணலாம். Cash from investing activity, financing ஆக்டிவிட்டிலாம் நெகட்டிவ்ல தான் இருக்கணும். அப்படிலாம் என்னென்னா இந்த இவங்களோட கம்பெனி வந்து வெளியில் ஏதோ ஒரு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு பார்க்குறது தான். ஆனால் இங்கே நெகட்டிவ்ல கொடுத்துருக்காங்க. அதனால இவங்க வந்து வெளியில் எதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலைன்னு அர்த்தம். இவங்களோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் தான், அதாவது ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா மார்ச் 2021 12.95 இருந்தது வந்து டிசம்பர் 2023 14.78 வந்து அதிகரித்திருக்கு. இது ஒரு நல்ல விஷயம். ஆனால் எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2022 தான் அதிகமாக இருந்திருக்கு. அதாவது 36.29% இருந்தது வந்து இப்போ டிசம்பர் 2023 33.7% குறைத்திருக்காங்க. அதாவது 3% 3% மேலே அவங்களோட ஸ்டேக்கை வந்து எஃப்ஐஐ வந்து குறைத்திருக்காங்க. இந்த பேராமீட்டரையும் நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்துக்கோங்க. டிஐஐ ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா 35.51% இருக்குது. மொத்த total number of share holders பார்த்தீங்கன்னா 28,97,030 இருக்காங்க ஷேர் ஹோல்டர். ஓவராலாக இந்த ஷேர் பார்க்கும்போது கடந்த 1 இயரில் வந்து 1423 ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இப்போ வந்து 1483 வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது இப்போ வந்து ஒரு 10-11% மேலே இந்த ஸ்டாக்கு வந்து இப்போ இந்த ரேட்லேயும் இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லவும். இந்த ஸ்டாக்கு வந்து அவங்களோட அசல்டர் வந்து வேல்யூவேஷன் வந்து டவுன்கிரேட் பண்ணாங்க. அந்த ஐடி செக்டர்லாம் அசல்டர் வேல்யூவேஷனில் வந்து டவுன்கிரேட் பண்ணதுலேருந்து இந்த ஸ்டாக்கு ஒரு 10% மேலே இறங்கியிருக்கு. அந்த ஒரு காரணத்தினாலேயும் இறங்கியிருக்கலான்னு சொல்லப்படுகிறது. இவங்களுடைய Q3 result வந்து ஏப்ரல் 18ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ண போகிறதா செய்தி சொல்லப்படுகிறது. இவங்களோட டிவிடெண்ட் வந்து ஜூன் 2ஆம் தேதி எக்ஸ்டேட்டாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பேமெண்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜூலை 3, 2024. அடுத்ததாக மார்க்கெட்டில் நான் இன்னைக்கு வந்து கொச்சின் ஷிப்யார்ட் ஸ்டாக் வந்து கொஞ்சம் குவான்டிட்டி வந்து செல் பண்ணேன். ஏன்னா நான் முன்னாடி வாங்கி வச்சதுலேருந்து இந்த ஸ்டாக்கு ஒரு 14% வந்து கெயின் ஆயிருந்துச்சு. நான் எப்பயுமே வந்து ஸ்விங் ட்ரேடிங் தான் அதிகமாக பண்ணுவோம். அதனால இந்த ஸ்டாக்கை சில குவான்டிட்டி வந்து செல் பண்ணேன்.
இது என்ன காரணத்தினால இந்த ஸ்டாக்கு வந்து ரேலி ஆச்சுன்னா, ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கோட இவங்க ஒரு 1173 கோடிக்கு ஆர்டர் போட்டதுனால இந்த ஸ்டாக்கு ஏறினதுனாலையும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸும் 2% வந்து கெயின் ஆகி அவங்களுடைய 52 வீக் ஹையை டச் பண்ணதாக செய்தி சொல்லப்படுகிறது. இந்த வீடியோவில் நான் இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன பண்ணேன் அந்த செய்திகளை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். அது இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச செய்திகளை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்களா, எங்களுடைய சேனலை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்களா, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர் அனலிஸ்ட் கிடையாது. நீங்கள் எதாவது ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னா ஒன்று நீங்களாக ஓனாக வந்து அனலைஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இல்லை வந்து நீங்கள் உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்டாக்கு கீழே விழுந்தாலுமே அங்கே அந்த ஸ்டாக்கை வந்து வாங்குறதுக்கு உங்களுக்கு தைரியம் வரும். நன்றி, வணக்கம்.